அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வினுடைய அளவில்லாத கருணையின் காரணமாக தொடர்ந்து தஜ்வீதினுடைய வகுப்புகளை நாம் பார்த்து வருகின்றோம். அதனுடைய வரிசையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தஜ்வீதினுடைய பாடம் என்னவென்றால் இதுகாமை குறித்தான பாடம். முதல் வாரத்திலேயே, இதற்கு முந்தைய வாரத்தில் இதுகாம் எப்படியெல்லாம் வரும், என்ன வகையாக அது பிரியும், என்னென்ன வகைகளுக்கு என்ன எழுத்துக்கள் இருக்கிறது, எந்தெந்த வகையை எவ்வாறெல்லாம் உச்சரிக்க வேண்டும் என்பதை விவரித்து இதுகாமினுடைய ஒரே ஒரு வகையை மாத்திரம் நாம் தெளிவுபடுத்தி கூறியிருந்தோம். அதை தொடர்ந்து இதுகாமினுடைய இரண்டாவது வகையை இன்று நாம் படிக்க இருக்கின்றோம். தஜ்வீதினுடைய பாடங்களை அவ்வப்போது நீங்கள் ஆரம்பத்திலிருந்து கவனித்து வருவது என்பது குர்ஆனை மிக தெளிவாக ஓதுவதற்கு உங்களுக்கு நிச்சயமாக பயன்பெறும். தஜ்வீதினுடைய ஆரம்ப பாடத்திலிருந்து இதுவரை நடத்திய பாடங்களை நிச்சயமாக ஒரு முறை மறுபரிசீலனை செய்து பாருங்கள். அதை மறுமுறை ஒரு முறை பாடங்களை தெளிவுபடுத்தி பார்த்து கொள்ளுங்கள். ஏனென்றால் பாடங்கள் சட்டங்கள் மறந்துவிட்டது என்றால் குர்ஆனை சட்டத்தின் பிரகாரம் ஓத முடியாது. சட்டங்கள் மறக்கப்படாமல் இருக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயத்தை நாம் கையாள வேண்டியிருக்கு. ஒன்று, சட்டத்தை ஃபாலோ பண்ணி குர்ஆனை ஓதுறது. ரெண்டு, சட்டத்தை அடிக்கடி நினைவுபடுத்துறது. இப்படி ஒரு சட்டம் இருக்குன்னு தெரிஞ்சாதான் குர்ஆனில் அதை அப்ளை பண்ண முடியும். குர்ஆனில் அப்ளை பண்ணாதான் அப்படி ஒரு சட்டம் இருக்குங்கிறது தெரியும். ஆக ரெண்டுமே நமக்கு ரொம்ப அவசியமானதாக இருக்குது. அதனால் தஜ்வீதினுடைய பாடங்களை அவ்வப்போது எடுத்து பாருங்கள். அதே நேரத்தில் தஜ்வீதின் பிரகாரம், தஜ்வீது படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஓதியது வேறு, தஜ்வீது படித்ததற்கு பிறகு அந்த தஜ்வீதின் பிரகாரம் ஓதுவதற்கான முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளுங்க. சரி, இப்போ இதுகாமை பற்றி நம்ம சொல்லும்போது இதுகாம் என்பது இரண்டு வகைப்படுகிறது. ஒன்று இதுகாம் பில் குன்னா, ரெண்டு இதுகாம் பிலா குன்னா. சரி, இதுகாம்னா என்ன அப்படின்னு கேட்கும்போது இதுகாம்னு சொன்னால் இணைத்தல்னு அர்த்தம், சேர்த்தல்னு அர்த்தம். என்ன சேர்த்தலுங்க? ஒரு எழுத்தை இன்னொரு எழுத்தோடு சேர்ப்பதற்கு பெயர் தான் இதுகாம்னு சொல்லப்படும். இந்த இதுகாமினுடைய சட்டத்தை எப்போ நாம் அமல்படுத்துவோம்னு சொன்னால், ஆறு எழுத்துக்கள் இருக்குங்க. எர்மலூன என்பதில் உள்ள யா, ரா, மீம், லாம், வாவ், நூன் ஆகிய ஆறு எழுத்துக்களில் ஒரு எழுத்து சுக்குன் பெற்ற நூனுக்கு பிறகோ அல்லது தன்வீன் பெற்ற எழுத்துக்கு பிறகோ வந்தால் நாம் இதுகாம் என்கின்ற இணைத்தலை ஏற்படுத்துவோம். என்னங்க, எப்படிங்க இணைத்தலை ஏற்படுத்துவீங்க அப்படின்னு கேட்கும்போது அதையும் நம்ம விளக்கி சொல்லியிருந்தோம். எப்படி மா இணைத்தலை ஏற்படுத்துவோம் அப்படின்னு சொன்னால், நூனே சாக்கின அல்லது தன்வீன் பெற்ற அந்த எழுத்தை இதுகாமினுடைய எழுத்தாகவே மாற்றி நூனே சாக்கினை எதுவாகவே மாற்றிடுவோம். இப்போ யா இருக்குது அப்படின்னா யாவுக்கு முன்னாடி நூனே சாக்கின் இருக்குன்னு சொன்னால் அந்த நூனே சாக்கினை யாவாகவே மாற்றி பிறகு இரண்டையும் ஒன்றாக இணைத்து நாம் என்ன செய்வோம், அங்கே ஓதுவோம். அப்படி இணைக்கிறது ரெண்டு வகை இருக்குது. ஒன்று குன்னா செஞ்சு ஓதுற வகை, இதுகாம் பில் குன்னா. ரெண்டாவது குன்னா இல்லாமல் ஓதுற வகை, இதுகாம் பிலா குன்னா. குன்னா செஞ்சு ஓதுறதுக்கு நான்கு எழுத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம். இணைக்கணும், இணைக்கும் போது குன்னாவினுடைய தன்மையும் வெளியே வரணும் அப்படின்னா நாலு எழுத்து இருக்குது. என்னதெல்லாம்? யா, வாவ், மீம், நூன் ஆகிய நான்கு எழுத்துக்களும் இதுகாம் பில் குன்னாவினுடைய எழுத்து. அதே நேரத்தில் லாம், ரா இந்த ரெண்டு எழுத்தும் இதுகாம் பிலா குன்னாவுடைய எழுத்து. அதை இணைக்கும் போது நம்ம குன்னா செய்யணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருந்தோம், நம்ம பார்த்திருந்தோம். அதில் முதல் வகையான இதுகாம் பில்குன்னாவினுடைய ஆறு எழுத்துக்களை சொல்லி அந்த ஆறு எழுத்துக்களுக்கான உதாரணங்களையும் சொல்லி அதனுடைய சட்டத்திற்குரிய விளக்கங்களையும் நாம் சென்ற வார வகுப்பில் சொல்லியிருந்தோம். இப்போ இந்த வார வகுப்பில் எதை பற்றி நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னு சொன்னால், இதுகாம் பிலா குன்னா. இதுகாம் பிலா குன்னானா என்ன, இதுகாம் பிலா குன்னாவினுடைய எழுத்துக்கள் என்ன, இதுகாம் பிலா குன்னாவினுடைய சட்டம் எப்படி வரும், இதுகாம் பிலா குன்னாவை நம்ம எப்படி ஓதணும் அப்படிங்கிறது தான் இந்த வார வகுப்பில் நாம் பார்க்க போகிறோம். இதுகாம் பில்குன்னாவுக்கு என்ன ஹுக்குமோ அதே ஹுக்கும் தான் இதுகாம் பிலா குன்னாவுக்கும். என்ன, இதுகாம் பிலா குன்னாவுக்கு ரெண்டு எழுத்து இருக்குது. இதெல்லாம் லாம், ரா. இந்த லாமும் ராவும் நூனே சாக்கின் அல்லது தன்வீன் பெற்ற எழுத்துக்கு பின்னால் வந்தால் இந்த ராவை, இந்த நூனே சாக்கினை அல்லது தன்வீனை இதுகாம் பிலா குன்னாவினுடைய எழுத்தாகவே மாற்றி இணைத்து குன்னா இல்லாமல் ஓதுவோம். அதுதான் என்னதுங்க, இதுகாம் பிலா குன்னாவினுடைய சட்டம். விளங்கிக் கொள்ளுங்க. இதுகாம் பிலா குன்னாவினுடைய எழுத்து ரெண்டு, ஒன்று லாம், ரெண்டு ரா. சட்டம் என்ன? சுக்குன் பெற்ற நூன் அல்லது தன்வீன் பெற்ற எழுத்துக்கு பின்னால் இதுகாம் பிலா குன்னாவினுடைய எழுத்தில் ஒரு எழுத்து வருமானால் நூனே சாக்கின் அல்லது தன்வீனை லாமாகவே மாற்றி அல்லது ராவாகவே மாற்றி குன்னா இல்லாமல் நாம் ஓதுவோம். உதாரணங்களை சொன்னால் உங்களுக்கு விளங்கிரும். சென்ற வகுப்பில் நான் கீழே கொடுத்த மாதிரி உங்களுக்கு எழுத்தினுடைய வடிவத்தை கீழே கொடுக்க முயற்சி பண்ணுறேன். இப்போ லாமுக்கான உதாரணத்தை சொல்கிறாங்க. அதிலும் நூனே சாக்கினுக்கு லாம் வைத்து வரக்கூடியதற்கான ஒரு உதாரணத்தை சொல்கிறாங்க. முடிந்த அளவிற்கு நீங்கள் நோட்டு புத்தகங்கள் கையில் வைத்திருந்தால் அதை நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். அப்போ தான் அது என்ன செய்யும் உங்களுக்கு தெரியும். என்ன உதாரணம் அப்படின்னா, மில்ல துன்க, மில்ல துன்க, மீம் நூன் லாம் தால் நூன் கேஃப். மீமுக்கு ஜேரு, நூனுக்கு சுக்குனு, லாமுக்கு சத்து வைத்து ஜபரு, தாலுக்கு பேஷு, நூனுக்கு சுக்குனு, கேஃபுக்கு ஜபரு. மில்ல துன்க. இப்போ சட்டம் எங்கே தான் நமக்கு தேவைப்படுது அப்படின்னா, சுக்குன் பெற்ற நூன், அதே நேரத்தில் இதுகாம் பிலாகுன்னாவினுடைய லாம், இந்த இரண்டுக்கும் தான் சட்டம். இப்போ சுக்குன் பெற்ற நூனுக்கு பின்னாடி இதுகாம் பிலாகுன்னாவினுடைய எழுத்தான லாம் வந்திருக்கு. இப்போ இந்த நூனே சாக்கினை லாமாகவே மாற்றுவோம். இதுவாகவே மாற்றணும், லாமாகவே மாற்றிடுவோம். இப்போ லாமாக மாற்றிட்டோம் சொன்னால் ரெண்டுமே லாமா இருக்குது. ஆல்ரெடி அங்கே இதுகாம் பிலாகுன்னாவினுடைய எழுத்தான லாம் இருக்குது. அந்த லாம் வந்ததுனால இங்கே இருக்கக்கூடிய நூனே சாக்கினை நம்ம லாமா மாற்றுறோம். அப்போ முதல் எழுத்து முதல் லாம் சுக்குன் பெற்றிருக்கிறதா சுக்குன் பெற்றதாக இங்கே மாறிடுது. நல்லா விளங்கிக்கணும். அந்த நூனே சாக்கினை என்ன எதுவாக மாற்றிடணும், நம்ம லாமாக மாற்றிடணும். அப்போது அந்த லாம் எதுவாக இருக்கிறது, சுக்குன் பெற்றதாக இருக்குது. இப்போ என்ன செய்வோம்னா, சுக்குன் என்பது இயற்கையாகவே பலகீனமான ஒரு ஹரக்கத். சுக்குன் இருக்கு இல்லையா, அது ஒரு பலகீனமான ஹரக்கத். அது ஒரு பலகீனமான ஹரக்கத்தாக இருக்கிறதுனால பலமான ஹரக்கத்தை சுமக்கக்கூடிய அந்த லாமோடு இந்த சுக்குன் செய்யப்பட்ட லாமை இணைச்சிருவோம். அப்படி இணைக்கும் போது மின் அப்படின்னு இருந்தாலுமே கூட மில் அப்படின்னு தான் படிப்போம். மின்னுன்னு இருக்கு இல்லையா, மீம் நூன் இருக்கு இல்லையா, அதுக்கடுத்து லாம் இருக்கு. ஆனால் படிக்கும்போது மின்ல மின்ல துன்க அப்படின்னு படிக்க கூடாது. அப்படி படித்தா அது தப்பு. அப்படி படித்தா தஜ்வீத் முறைப்படி அது தப்பு. எப்படி படிப்போம் நம்ம? மில்ல துன்க. மீம் தெரியும், லாம் தெரியும், நடுவில் இருக்க நூன் என்ன செய்யாது, தெரியாது. அப்போ அங்கே இணைத்தல் என்ன செய்யப்பட்டிருக்கு, ஏற்பட்டிருக்கு. ஆனால் இணைச்சிருக்கிறோம், குன்னா இல்லாம தான் ஆனால் ஓதணும். மில்ல துன்க நசீரா அப்படின்னு தான் என்ன செய்யணும், ஓதணும். எப்படி ஓதக்கூடாது? மில் மில்ல துன் அப்படின்னு நினைச்சக்கூடாது, ஓதக்கூடாது. ஆனால் அதுவே இதுதான் பில்குன்னாவினுடைய எழுத்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. யாருக்கு? மை யகூலு, மை யகூலு மின் வாலின், அங்கெல்லாம் வந்து என்ன செய்யணும்? குன்னா செய்யணும். ஏன்னா அங்கே பில் குன்னாவினுடைய எழுத்து இருக்கு, இங்கே பிலா குன்னாவினுடைய எழுத்து இருக்கு. அப்போ என்ன ஓதுவோம்? மில்ல துன்க அப்படிதான் என்ன செய்யணும்? ஓதணும். அதே மாதிரி அலிஃப்லாம் மீம்ல ஒரு ஆயத்து வரும். அலிஃப்லாம் மீம் ذَلِكَ الْكِتَابُ لَا رَيْبَ فِيهِ ஹுதல் லில் முத்தகீன். அப்படிதான் படிப்போம். ஹுதல் லில் முத்தகீன் அப்படிதான் படிப்போம். அப்போது ஹுதல் லில் முத்தகீன் நான் கீழே கொடுக்குறேன். முதல்ல ஹா, அடுத்து தால், அடுத்து லாம், அடுத்து லாம், அடுத்து மீம், த, காஃப், ய, நூன். சரியா? இதில் சட்டம் எங்கே தான் நமக்கு தேவை இருக்குது? முதல்ல ஹா, ரெண்டாவது தால் இருக்கு பாருங்க. அந்த தாலுக்கும் ரெண்டாவது வரக்கூடிய லாமுக்கும் தான் என்னதுங்க சட்டம். இப்போ முதல் எழுத்து ஹா, ஹாவுக்கு பேஷு, ரெண்டாவது தாலுக்கு தன்வீன். தன்வீன் சொன்னால் தோய் ஜபர் கொடுக்கணும். தன்வீன் மூணு வகை இருக்கு இல்லையா? தோய் சேரும் தன்வீன் தான், தோய் பேஷும் தன்வீன் தான், தோய் ஜபரும் தன்வீன் தான். இங்கே தன்வீன் என்ன தன்வீன்? தோய் ஜபரான தன்வீன். அப்போ தன்வீன் இருக்கு. அதுக்கு அடுத்து பார்த்தா இதுதான் பிலாகுன்னாவினுடைய எழுத்தான என்ன இருக்கு? லாம் இருக்கு. அப்போ ஹுதல் அப்படின்னு நினைச்சிருவோம். ஹு தல். அப்போ இங்கே தால் தெரியுதே, உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். என்ன கேள்வி? நீங்கள் மில்ல துன்கன்னு சொல்லும்போது நூன் தெரியலை, அப்படிதானே இணைச்சிட்டீங்க. ஆனால் இங்கே ஹு தல் அப்படின்னு சொல்லும்போது தால் தெரியுதே அப்படின்னு கேட்டால் அங்கே தாலை நீங்கள் கணக்கில் பார்க்காதீங்க. தன்வீனுடைய உச்சரிப்பு வருதா அப்படிங்கிறதான் கணக்கில் பார்க்கணும். எதுதான் கணக்கில் பார்க்கணும்? தன்வீனுடைய உச்சரிப்பு. தன்வீனுடைய உச்சரிப்பு என்ன? தன். ஹு தன்லில் அப்படின்னு வருதான்னு பார்க்கணும். ஹு தல்லுன்னு வரும்போது அங்கே தன்வீனை நம்ம போக்கி அந்த தாலுக்கு ஒரு சபரை கொடுத்து அதுக்கப்புறம் அந்த தாலை லாமோட என்ன செய்கிறோம்? இணைச்சி ஹுதல் அப்படின்னு நம்ம என்ன செய்கிறோம்? படிக்கிறோம். இணைக்கிற அப்படின்னா ஹுதன் லில் அப்படின்ட்டு என்ன செஞ்சிடும்? வந்துடும். அப்போ அங்கே என்ன செய்யப்பட்டிருக்கு? இணைத்தல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் நூனே சாக்கினோடு இணைக்கக்கூடிய நேரங்களில் இணைப்பு வேற மாதிரி வரும். தன்வீனோடு இணைக்கக்கூடிய நேரங்களில் இணைத்தல் என்பது வேறு விதமாக வரும். ஆக மொத்தம் இணைத்தல் என்பது ஒன்று தான். இப்போ எப்படி தான் ஓதணும்? ஹுதல்லில் முத்தகீன் அப்படின்னு தான் ஓதணும். இணைக்கிறோம். இங்கே வந்து நான் குன்னா செய்கிறேன் அப்படின்னா குன்னா செய்யக்கூடாது. ஏன்னா அங்கே பிலா குன்னாவினுடைய எழுத்து இருக்குது. ஹுதல் ஹுதல் அப்படி ஓதக்கூடாது. ஹுதல்லில் முத்தகீன் என்று தான் என்ன செய்ய வேண்டும்? ஓத வேண்டும். அடுத்து ராவுக்கான ஒரு உதாரணத்தை கொடுக்குறாங்க பாருங்க. மிர் ரப்பிக.
மிர் ரப்பிக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா மீம் நூன் ரா பா கேஃப் ஆகிய எழுத்துக்கள் என்ன செய்யும்? இதில் முதல் எழுத்து மீம், ரெண்டாவது எழுத்து நூன், மூணாவது எழுத்து ரா. மீம் மீமுக்கு அடுத்து உள்ள நூன் என்பது நூனே சாக்கின், அடுத்து இருக்கக்கூடிய ரா என்பது இதுகாம் பிலாகுன்னாவினுடைய எழுத்து. இப்போ மின் ரப்பிக்கன்னு படிக்கக்கூடாது. நூனே சாக்கின் இருந்தாலும் நூனே சாக்கினை வெளிப்படுத்தக்கூடாது. அந்த நூன் இருந்தாலும் கூட மிர் ரப்பிக்க என்று ராவினுடைய உச்சரிப்பதாக வரும். அப்போ என்ன செஞ்சிருக்கிறோன்னு அர்த்தம், நம்ம நூனே சாக்கினை ராவாக மாற்றி இரண்டு ராவையும் ஒன்றாக இணைத்து மிர் ரப்பிக்க என்று படிக்கிறோம். சரிங்களா? இப்போ குன்னா எல்லாம் படிக்கணும். மிர் ரப்பிக்க அப்படின்னு படிக்கக்கூடாது, மிர் ரப்பிக்க என்று என்ன செய்ய வேண்டும், படிக்க வேண்டும். அதே மாதிரி கஃபூருர் ரஹீம, கஃபூருர் ரஹீம, கைன் ஃப வாவ் ர ர ஹ யா மிம், கஃபூருர் ரஹீமா. இதெல்லாம் நீங்கள் நோட்டில் எழுதி பாருங்கள், அப்போ தான் தெரியும் உங்களுக்கு. அப்போ பாருங்கள், முதல் எழுத்து ரா இருக்குது, ஆ சாரி முதல் எழுத்து கைன், அடுத்து ஃப, அடுத்து வாவ், நாலாவது எழுத்தாக ரா இருக்குது. அந்த ரா எப்படிப்பட்டதாக இருக்குது? தன்வீன் பட்டதாக இருக்கிறது, அதாவது தோய்பேஷ் வைத்ததாக இருக்கிறது. சரிங்களா? அதுக்கடுத்து இருக்கக்கூடிய ரா என்பது இதுதான் பிலாகுன்னாவினுடைய ராவாக இருக்கிறது. இப்போ கஃபூருர் அப்படின்னு தான் படிக்கணுமே தவிர கஃபூருன் ரர் கஃபூருன் ரர் ரஹீமா அப்படின்னு படிக்க முடியாது. அங்கே இணைத்தல் என்பது என்ன செய்யப்பட்டிருக்கு, ஏற்பட்டிருக்கிறது. அதனால் கஃபூருர் ரஹீமா என்று என்ன செய்ய வேண்டும், படிக்க வேண்டும். அதே நேரத்தில் சில சமயங்களில் ஒரு குறிப்பை ஒரு செய்தி சொல்கிறாங்க. என்ன குறிப்பு சொல்கிறாங்க அப்படின்னா, துன்யா, புன்யானுன், கின்வானுன், சின்வானுன் ஆகிய வார்த்தைகளில் நூனே சாக்கினுக்கு பின் வாவ் யா இரண்டும் ஒரே வார்த்தையில் வந்திருப்பதால் இதுகாம் பில்குன்னா ஆகாது, எனினும் இல்ஹாராகவே ஓதப்பட வேண்டும். இப்போ வந்து இந்த இதுகாமில் வந்து குன்னா பிலா குன்னா அப்படிங்கிறது எப்போ ஏற்படுதுன்னா இரட்டை வார்த்தைகள்லாம் ஏற்படுது. பாருங்கள், மின் என்பது ஒரு வார்த்தை, ரப்பிக்க என்பது ஒரு வார்த்தை, மில் என்பது ஒரு வார்த்தை, துன்க என்பது ஒரு வார்த்தை, அது மாதிரி ஹுதன் என்பது ஒரு வார்த்தை, லில் முத்தக்கின் என்பது ஒரு வார்த்தை, கஃபூருன் என்பது ஒரு வார்த்தை, ரஹீமுன் என்பது ஒரு வார்த்தை. இப்போ இதெல்லாம் ரெண்டு ரெண்டு வார்த்தைகள். இந்த ரெண்டு ரெண்டு வார்த்தைகளில் ஒரு வார்த்தையிலிருந்து இன்னொரு வார்த்தையோடு ஜாயிண்ட் ஆகும்போது அங்கே பில்குன்னா பிலாகுன்னாவினுடைய சட்டம் வந்துடும். இப்போ ஒரே வார்த்தையிலே என்ன செய்யுது, இதுதான் பிலாகுன்னாவினுடைய எழுத்து வருது.
இதுகாம் பில்குன்னாவினுடைய எழுத்து வருது, பிலா குன்னா இல்லை, இதுகாம் பில்குன்னாவினுடைய எழுத்து என்ன செய்யுது வருது. சரிங்களா? நான் வந்து உங்களுக்கு இந்த உதாரணத்தை சொல்லிட்டேன். ஒரே வார்த்தையில் ரெண்டு வார்த்தையாக வருதுன்னு சொன்னால் இங்கே பில்குன்னாவினுடைய எழுத்து தான் சொல்கிறாங்க. ஏன்னா வாவும் யாவும் பில்குன்னாவினுடைய எழுத்து. பில்குன்னாவினுடைய எழுத்தை பார்த்துக்குவோம். மண் என்பது ஒரு வார்த்தை, யகூலு என்பது ஒரு வார்த்தை, மின் என்பது ஒரு வார்த்தை, வாலின் என்பது ஒரு வார்த்தை, ஹுசுவன் என்பது ஒரு வார்த்தை, லைபன் என்பது ஒரு வார்த்தை, மின் என்பது ஒரு வார்த்தை, மாலின் என்பது ஒரு வார்த்தை, கவுமுன் என்பது ஒரு வார்த்தை, முஸ்ரிஃபூன என்பது ஒரு வார்த்தை. இப்படி ரெண்டு ரெண்டு எழுத்து இருக்குது. இதை இணைக்கும் போது குன்னா குன்னா இல்லை அப்படிங்கிற சட்டம் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு வார்த்தையிலேயே இதுதான் பில்குன்னாவினுடைய எழுத்தான வாவும் யாவும் வந்துருச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அதை நீங்கள் முடிஞ்சால் எழுதிருங்க. தால் யா தால் நூன் யா துன்யா. உங்களுக்கு இதில் பார்த்தா அதில் சரியாக தெரியுமான்னு எனக்கு தெரியலை. சரி, நான் இது இதையும் உங்களுக்கு நான் கீழே என்ன செய்கிறேன் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் என்ன செய்யுங்க பாருங்கள். இப்போ இந்த வார்த்தைகளில் நீங்கள் குன்னா பில்குன்னா செய்யணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. அங்கே துன்யா புண்ணியானுன் பின்வானுன் சின்வானுன் அப்படின்னு சொல்லி இல்ஹாராகத்தான் என்ன செய்ய வேண்டியிருக்கு, ஓத வேண்டியது இருக்கிறது என்று சொல்கிறாங்க. அதே நேரத்தில் தாசீன் மீம் என்பதில் பில்குன்னா செய்வது அவசியமாகும் அப்படின்னு சொல்லி அதை முடிக்கிறாங்க. அதனுடைய சட்டங்களை பின்னாடி நம்ம இதுகாம இன்னும் நிறைய வகையாக நான் படிப்பேன் படிப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சுருக்கோம், முன்னாடியே சொல்லியிருக்கிறோம். இதுகாம ஒரு மூணு வகையாக, இந்த இதுகாம் இது ரெண்டு வகை முடிஞ்சு போச்சு. இதுகாம் பில்குன்னா இதுகாம் பிலாகுன்னா அப்படின்ட்டு ரெண்டு வகையை முடிக்கிறாங்க. அதுக்கடுத்து இதுகாம திரும்ப ஒரு மூணு வகையாக என்ன செய்வாங்க, பிரிப்பாங்க. எப்படி பிரிப்பாங்க? இதுகாம் முத்தமாசிலைன், இதுகாம் முத்தகாரிபைன், இதுகாம் முத்தஜானிசைன் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருவாங்க, அதை ஒரு மூணு வகையாக பிரித்து அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுவாங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரங்களில் அந்த பாடத்தை நம்ம படிக்கும்போது இதில் விடுபட்ட ஒரு சொச்ச சட்டங்களை இன்ஷா அல்லாஹ் அந்த பாடங்களை நம்ம என்ன செய்வோம், தெளிவுபடுத்துவோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு பா அடுத்த ஒரு தஜ்வீதினுடைய பாடத்தில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.